ஒன்றுக்கொன்று முரண்பாடாக வைத்து விட்டான். அருமையான கர்த்தருடைய ஜனமே, தேவன்கிட்ட கொண்டு வந்து மிருக ஜீவன்களை கொண்டு வந்து நீங்க போய் வீட்டில் இருக்கும்பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, அதுல தெளிவா இருக்கும். கர்த்தரிடத்துல நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கவே இல்லை அந்த ஆபிரகாம். அதற்கு வந்த பெரிய சோதனை தான் அவனுடைய லைஃப்ல. கார் இருளும் பிணம் தீனி கழுகுகள் பறவைகள் வந்து அந்த பலியில தேவனுக்கு விடுகிற என்ன பலியில வந்து என்ன வந்து கழுகு வந்து இறங்கிடுச்சு, பறவைகள் வந்து இறங்கிடுச்சு. பறவைகளை ஓடி என்ன பண்ண துரத்துறான். அல்லேலூயா.
Hallelujah.
பறவைகளை ஓடி துரத்துறான். அல்லேலூயா.
Hallelujah.
இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ண 400 வருஷம் சிறைபிடிக்கப்பட்டு போயிட்டாங்க. கர்த்தருக்கு கனமும் மகிமை உண்டாவதாக. அதுபோல கர்த்தர்ட்ட போய் என்ன செய்யணும்? ஆனா ஆபிரகாம் அப்படி கேட்கவே இல்லை. இப்போ பலியை வந்து பலியிடும்படியாக கர்த்தர் வந்து மிருக ஜீவன்களை என்ன 5 விதமான ஜீவன்களை கர்த்தர் கொண்டு வர சொன்னாரு. கொண்டு வந்து நீ என்ன செய்யணும்னு இவன் கேட்க, ஆபிரகாம் கேட்கவே இல்லை. துண்டங்களை வெட்டி என்ன பண்ணா ஒன்றுக்கொன்று நடுவாக துண்டித்து பறவைகளை குஞ்சு சொன்னாக்க புறா குஞ்சிகளை சரியா என்ன பண்ணல, துண்டிக்கவே இல்லை, சரியா துண்டிக்கவே இல்லை. ஒன்றுக்கொன்று முரண்பாடா. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இன்னைக்கு இப்படிதான் இருக்கும். ஒன்றுக்கொன்று முரண்பாடான வாழ்க்கையாக இருக்கிறது. எல்லாமே இன்னைக்கு கேவலமா இருக்குது. இன்னைக்கு கர்த்தர்ட்ட என்ன செய்யணும்னு கேட்கறதே கிடையவே கிடையாது. நான் போல அந்த அங்க ஊழியத்துக்கு போறேன், அந்த அங்க மீட்டிங் இருக்குது, இதோ இங்க மீட்டிங் இருக்கு, அடுத்த வாரத்துல அந்த மீட்டிங்கு, அடுத்த வாரத்துல இந்த மீட்டிங்கு, அந்த மீட்டிங் இருக்குங்கிறாங்க. கிடையவே கிடையாது. அந்த ஊழியக்காரவங்களை போய் நேரடியா பார்த்து கேட்டா தேவன் சொல்லிதான் நீ போறியா, அந்த இடத்துக்கு போனியான்னு கேட்கணும். கர்த்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
உன் சபையை விட்டுட்டு நீ எங்கேயோ நீ போய் அவன் போய் கத்துறதுக்கு போற. கர்த்தருக்கு கனம மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா உன்னால வீட்டுல உக்கார முடியல. ஏன்னா நீ ஒரு ரூம்ல உக்காந்து துதிச்சுக்கிட்டே இருந்திருந்தா கர்த்தாவே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் கர்த்தாவே. இந்த ஆபிரகாம் தான் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கவில்லை. நான் உம்மிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன் கர்த்தாவே, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் சொல்லி சாமுவேல் சொன்னது போல. ஏன்னா இந்த ஊழியக்காரங்க சொல்றது கிடையவே கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் என்ன பண்றது இல்லை பாப்பா, ஜோம் பண்றது கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். ஒரு ஊழியக்காரவங்க 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் என்ன பண்ணோம், தனியா ஒரு அறையில அந்த சேரத்தை போட்டு ஒரு அறையில என்ன பண்ணோம் உக்காந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஒரு அறையில உட்கார்ந்து என்ன பண்ணணும்? ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். கவனிங்க, கவனிங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்களே, கர்த்தருடைய தேவ மனிதர்களே, தேவ விசுவாசிகளே, இந்த கேட்டு தயவுசெய்து என்ன பண்ணுங்க, மனம் திரும்புகிறத பாருங்க. கர்த்தர், ஏன்னா நான் பெரிய ஆளு, நான் பெரிய தேவ மனுஷன், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு எதுனா கர்த்தர் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வெள்ளை சிங்காசனத்தில் கர்த்தர் நிற்க வச்சு கேள்வி கேட்பார். அல்லே சொல்லுங்க. ஆமா, கண்டிப்பா கேட்பார். கர்த்தருக்கு கனம மகிமை உண்டாவதாக. பிசாசுனுடைய வலையிலே நீங்க இருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள். பிசாசுனுடைய கட்டுகளிலே இருக்கிற என்பதை உணருங்கள். கர்த்தர் தான் பேசுறாரா இல்ல பேய் தான் பேசுதாங்கிறத தெரியாமலே இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ மனிதர்களே, கர்த்தருடைய விசுவாசிகளே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று நீங்கள் தேவனிடத்திலே போய் கேளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு வேண்டிய காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் பேசுவார் உங்களோடு கூட. ஒரு மனிதன், ஒரு மனுஷி தேவனோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி நீண்ட நேரம் காத்திருக்கும் பொழுது கண்டிப்பாய் தேவன் பேசுவார். அல்ல சொல்லுங்க. அது ஆபகூக்கின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல, நான் என் காவலிலே தரித்திருந்து அரண் நிலை கொண்டிருந்து அவர் எனக்கு என்ன சொல்ல வேண்டும், அவர் என்னை கண்டிக்கும் பொழுது நான் என்ன உத்தரவு சொல்ல வேண்டும் என்று கவனித்து பார்ப்பேன் என்று சொல்கிறான். அல்ல சொல்லுங்க. ஆபகூக்கு பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகன் அவரு. அல்ல சொல்லுங்க. தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர், தேவனுடைய அரண் கோட்டைக்குள்ளே உட்கார்ந்து துதிக்கிறவராக இருந்திருக்கிறார். அல்ல சொல்லுங்க. மிகப்பெரிய ஒரு பாடகன். அல்ல தாவீது போல ஒரு குட்டி தாவீது அவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்ல சொல்லுங்க. ஆபகூக்கு தீர்க்கதரிசினாலே மிகப்பெரிய ஒரு என்ன, ஒரு தேவனுடைய மனுஷன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தீர்க்கதரிசி, தேவனுடைய தீர்க்கதரிசி அவர். நான் என் காவலிலே தரித்திருந்து அரணில் நிலை கொண்டிருந்து அவர் எனக்கு என்ன சொல்வார் என்றும், அவர் என்னை கண்டிக்கும் போது நான் என்ன மறு உத்தரவு சொல்வேன் என்றும் கவனித்து பார்ப்பேன் என்றேன் சொல்லி ஆபகூக் தீர்க்கதரிசி இப்படியாகவே அங்கு சொல்கிறார். அல்லேலூயா. வேதத்தை படித்தால் மட்டும் போதாது, வேதத்தை படிக்க வேண்டும், வேதத்திலிருந்து மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும், என்ன பிரசங்கிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது முக்கியம் அல்ல. வேதத்தை வாசிப்பது நல்லதுதான், ஜெபிக்கிறது நல்லதுதான், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபிக்கிறது நல்லதுதான், எல்லாமே நல்லதுதான். ஆனா அந்த ஜெபம் தேவனிடம் கேட்கப்படுகிறதா அப்படிங்கிறத ஒரு நம்ம இது நல்லதுதான். கர்த்தரிடத்தில் நம்ம கேட்டு செய்ய வேண்டும் எல்லா காரியங்களையுமே. சபைகளிலே ஏறி வந்து போய் மேலே கூட நிற்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு நம்ம நிற்கணும். கர்த்தருக்கு கனம மகிமை. சொல்லுங்க.
மேல என்ன பண்ணோம்? சபையில போய் நிற்கும் போது கர்த்தர்ட்ட போய் கேட்கணும், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் போய் சபையில ஏறி நிக்கவா? யாரு கூப்பிட்டாலும் போயிட வேண்டியது. ஒரு இடத்துல ஒழுங்காவே உட்கார்றதே கிடையாது. ஒரு இடத்துல இந்த ஊழியக்காரவங்க உட்கார்ந்து நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே கேட்கறதே கிடையவே கிடையாது. தானா கற்பனை பண்ணிக்க வேண்டியது, தானா ஏதாவது நினைச்சிக்க வேண்டியது, டக்குன்னு போயிட வேண்டியது. இங்கேருந்து போயிடணும், இங்கேருந்து போயிடணும், அப்படியே போயிடணும், கடந்து அப்படியே போயிடணும். ஒரு 50 ஊழியக்காரங்க, 70 ஊழியக்காரங்க, ஒரு 200 300 500 ஊழியக்காரங்க சேர்த்துக்கிட்டு தன்னை பெரியார் எல்லாமே பிஷப்பு தான். இப்பெல்லாம் பிஷப்பு தான், யாரை பார்த்தாலும் பிஷப். இப்பெல்லாம் பிஷப் பட்டெல்லாம் ஈஸியாக கொடுத்துறாங்க. 6000 ரூபாய் கொடுத்தா பிஷப்பு. அங்கேயோட மாட்டிக்கிட்டு ஒரு நாடாவை போட்டுட்டு ஒரு பெரிய சிலுவை அவனை எதுக்க மாட்டிக்கிட்டு அப்படியே நிற்கிறது. யாருங்க ஐயா? ஐயா யாருங்கன்னா பிஷப்பு. இந்த பிஷப்பு, இந்த ரெவரண்டு, இவங்கெல்லாம் வந்து யாரும் மேலே பரலோகம்லாம் போகவே மாட்டாங்க. கர்த்தருக்கு கனம மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, ஆபிரகாம் செய்ததை நாம் செய்யக்கூடாது. ஆபு தீர்க்கதரிசி என்ன பண்ணாரோ அதை நம்ம பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, எலியா என்ன சொன்னாரு? தேவன் சொல்றதை செய்யறாயா எலியா. அல்லேலூயா. அவன் கூட இருந்த எலிசாவும் அப்படிதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எலியா கூடவே, அதாவது சொன்னாங்க, எலிசா இருந்தான், அப்படியே சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டே இருந்தான். கர்த்தருக்கு கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, எலியாவை விடவே இல்லை. அது சொல்லுங்க, இந்த நகோமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறா. அது இந்த நகோமி கூட இருந்த ரூத்து நகோமியை விடவே இல்லவே இல்லை. I never leave you Naomi, உன் ஜனம்தான் என் ஜனம்தான், என் ஜனம்தான் உன் ஜனம்னு சொல்லி அவளை கடைசி வரைக்கும் விடவே இல்லவே இல்லை. அவ கூட போனா. ஆனா ஓர்பால் அப்படி கிடையவே கிடையாது. அவ போயிட்டா, அவ வேலையை பார்த்துட்டு அவ போயிட்டா. நகோமிய இந்த ரூத் கடைசி வரைக்கும் விடவே இல்லவே இல்லை. கர்த்தருக்கு கனமும் மகிமை. நகோமி பாருங்க, நகோமியை விடவே இல்லை இந்த ரூத் விடல. அது போல கர்த்தரை நம்ம விடவே கூடவே கூடாது. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கணும். எஸ்ராவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் எடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஊழியர்களும் இந்த எஸ்ராவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் எடுத்து வாசிச்சாங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். நான் வாசிக்க கேட்போம். எஸ்ராவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம். எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்திற்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலில் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிற்று. ஜனங்கள் மிகவும் அழுதார்கள். அல்ல சொல்லுங்க, எஸ்ரா தேவனுடைய சமூகத்திலே அவன் என்ன பண்ணான்? முகம் குப்புற தாழ விழுந்து கிடந்து ஜெபிக்கிற ஒரு விண்ணப்பம் செய்கிற ஒரு மனிதனாக இருந்தான். இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் ஊழியர் கவனி, இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் ஊழியர்கள் எல்லாம் என்ன பண்றது இல்லைது? எஸ்ராவை போல ஒரு தேவ மனுஷனை பார்க்கவே முடியவே முடியாது.
ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருந்து கர்த்தர் செய்கிற காரியங்களை நம்ம பார்க்கறதே கிடையாது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? நான் அமர்ந்திருக்க முடியாத ஆண்டவரே, என் நினப்புக்கு நான் எங்க வேணாலும் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வரேன் ஆண்டவரே, எங்க வேணாலும் போவேன் ஆண்டவரே. ஏன்னா பிசாசுனுடைய தூதர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற அநேக ஊழியர்கள், நான் குறை சொல்லவில்லை, சாத்தானுக்கு நீங்க ஏஜெண்டா இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியவே தெரியாது. தேவனுடைய வேலையை காதுல கேட்டு கர்த்தாவே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். இந்த ஏலியினுடைய ஆலயத்திலே a single person இருந்தான், சாமுவேல், குட்டி பையன். அவங்கிட்ட மட்டும்தான் அந்த தேச இஸ்ரவேல் தேசத்திலே அவங்கிட்ட மட்டும்தான் பேசினாரு. ஆனா ஏலி ஆலயத்துல உள்ள இருந்தா, ஆனா ஏலி கிட்ட பேசவே இல்லை. ஏலி கிட்ட பேசவே இல்லை. ஏலி ஊழியக்காரன், சபை நடத்தக்கூடிய ஒரு பாஸ்டர் அவன், அவன் ஊழியக்காரன், அவன்கிட்ட கர்த்தர் பேசவே இல்லை. ஆனா சாமுவேல் கிட்ட கர்த்தர் பேசினார். அதான் சொல்லுங்க, இஸ்ரவேல் தேசத்துல ஒரே ஒரு மனுஷன்கிட்ட மட்டும்தான் கர்த்தர் பேசினார், சாமுவேல்கிட்ட மட்டும்தான் பேசினார். ஆனா ஆலயத்திற்குள்ளே தேவன் வந்து போகிறார் என்பதை என்ன ஏலி உணர்ந்திருந்தான். ஆனா சாமுவேல் உணரவில்லை. அல்லேலூயா. யாரோ வந்து போறாங்கல்ல அப்படின்னு. ஆனா ஏலி கிட்ட போய் வந்து அவன் கேட்கிறான், நீங்க கூப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறான், செகண்ட் டைம் கூப்பிட்டீங்களா? அடியன், ஆமா போய் கேட்கறான், அடியனை கூப்பிட்டீங்களான்னு கேட்கறான். ஆண்டவனே கூப்பிட்டீங்களான்னு. மறுபடியும் கூப்பிட்டீங்களா? இல்ல. இப்ப இவன் புரிஞ்சுக்கிட்டான், ஏலி புரிஞ்சுக்கிட்டான், கர்த்தர் வந்து உள்ள பேசுறாரு. இவன் ஏலி, இவன் கீழ்ப்படியாதவன், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன், இவன்கிட்ட பேசவே இல்லை. ஆனா அந்த இடத்துல சாமுவேலுங்கிற சின்ன பிள்ளைகிட்ட வந்து பேசணும். அதே சொல்லுங்க, சின்ன பிள்ளை அவங்ககிட்ட பேசலாம். கர்த்தர் வந்து பேசுறாரு. அல்லேலூயா. சாமுவேல்கிட்ட கர்த்தர் பேசுறாரு. இவன் போய் சொல்லி கொடுக்குறான். எப்படி சொல்லி கொடுக்குறான்? சாமுவேல்கிட்ட, பிள்ளையாண்டுகிட்ட சொல்லி கொடுக்குறான். கர்த்தர் வருவாரு, வந்தா என்ன பண்ணு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கின்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். புரியுதா? ஆனா இப்ப தெரிஞ்சுக்கிட்டான் சாமுவேல் யாரு வரா அப்படின்ட்டு. கர்த்தர் வராரு, கர்த்தாவே சொல்லும் அடி. நீ சாமுவேலை போல இன்றைக்கு இருக்கிற எல்லா தேவ உலகத்தில் இருக்கிற அத்தனை தேவ மனிதர்களும் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்க, O Lord tell me Lord and I hear அப்படின்னு சொல்ல முடியுமா உன்னால? ஏன்னா உன்னால முடியாது. உடம்ப முறுக்கிட்டு எங்கேயாவது போய் பிரசங்கம் பண்ணணும், எங்கேயாவது போய் பாட்டு பாடணும், உன்னை நீ வெளிப்படுத்தணும் நீ நினைக்கிற. தேவனுடைய வார்த்தை ஜாக்கிரதையாக இரு. இல்ல சுளிக்கால முதுகுல குத்தி சொருவிடுவார் கர்த்தர். பாலா சங்கிரி பாக்கரபா சக்கரபா. ஜாக்கிரதையா இருக்கணும். ஆபகூக்கின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிப்பார். எஸ்ராவை போல இன்னைக்கு இருக்கிற தேவ மனுஷர்கள் தேவ ஊழியர்களா இருக்க வேணும், இருக்கணும். எல்லா ஊழியக்காரங்களும், எல்லா சபையில இருக்கிற ஊழியக்காரங்களும் எஸ்ராவை போல இருக்கணும். முகம் குப்புற தாழ விழுந்து கிடந்து விண்ணப்பம் செய்கிற தேவ மனிதர்களா இருக்க வேண்டும். என்ன பிரசங்கம் பண்ணி கிழிக்கிற நீ? ஜாக்கிரதையா இரு. உன் பிரசங்கத்தை கர்த்தர் கேட்கிறாரா? என்ன கேட்கிறா உன் பிரசங்கத்தை? உன் பிரசங்கத்தை தூக்கி குப்பையில போடு. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கிறாரு. போய் ஒரு இடத்துல சமையல உன் பொண்டாட்டி பிள்ளைங்க சோறு, உன் பொண்டாட்டி சோறு கொடுக்குதா வாங்கி தின்னுட்டு பேசாம உட்காந்து ஜெபம் பண்ணு. தேவன் உன்னை நடத்துவார். நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்னு கேளு. God lead you. நீ தேவன் உன்னை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சித்தம் இருந்தால் கண்டிப்பா இது நடந்தே தீரும். அது அவன் எவனும் தடுக்க முடியாது. சாப்டர் எசேக்கியேல் என்ன 37 எடுத்து வாசி, 37ஆம் அதிகாரம் எடுத்து வாசி பாருங்க. கர்த்தருடைய கரம் அமர்ந்து அவனை ஆவிக்குள்ள ஆக்கி உலர்ந்த எலும்புகள் இருந்த மிகப்பெரிய ஒரு பள்ளத்தில் கர்த்தர் கொண்டு போய் அவனை கொண்டு போய் நிறுத்தி அவன் மூலமாக என்ன செய்ய வேண்டும் அதை கர்த்தர் செய்கிறாரு. ஆனா அங்க கூட கர்த்தர் பேசுறாரு. ஆனா எல்லாமே நீர் தான் அறிவீர் அப்படிங்கிறான் எசேக்கியேல். அது உமக்கு தான் தெரியுங்க. எசேக்கியேலை பார்த்து சொல்றாரு. அவன் எந்த நிலையில இருக்கிறான். ஒரு நாளைக்கு இந்த எசேக்கியேலை பத்தி நான் கண்டிப்பா சொல்றேன். எசேக்கியேல் எந்த நிலையிலே அவன் இருக்கும் பொழுது தேவன் அவனை பயன்படுத்தினார் என்பதை அடுத்த ஒரு பதிவீட்டில் நான் கண்டிப்பா சொல்றேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு இருக்கிற தேவ மனுஷர்கள், தேவ ஊழியர்கள், என்ன விசுவாசிகள், கிறிஸ்தவ விசுவாசிகள் எல்லாமே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இன்னைக்கு என்ன சொன்னா, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிற ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க, நடத்துங்க, எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது ஆண்டவரே, நான் ஒரு சாதாரணமான மனுஷன் சொல்லி நம்ம உண்மையை சொல்றேன். மற்றவங்க போய் நம்ம அவங்களுக்கு போய் பாடம் எடுக்க வேண்டும் நம்ம நினைக்க வேண்டாம். ஆண்டவரே எனக்கு நீங்க பாடம் கற்றுக் கொடுங்க, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நாளில இந்த ஆபிரகாமை போல இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்து என்ன சொன்னாங்க? நகோமியை குறித்து நான் பேசினேன். ரூத்து போல இருக்கணும். நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. நகோமியை பிரியாத ரூத் அப்படி பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. ஓர்பாள் பிரிந்து விட்டாள். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, இந்த எஸ்ரா அவன் தேவனுடைய சமூகத்தில் முகம் குப்புற தாழ விழுந்து கிடந்து கர்த்தரிடம் விண்ணப்பம் செய்கிறது போல எல்லா ஊழியக்காரன் நாமளும் சேர்ந்ததை என்னையும் தான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன், செய்யணும். அதே போல கர்த்தருடைய சித்தம் என்ன என்று நாம் மிகவும் தெளிவாய் புரிந்து கொள்வர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்து என்ன சொன்னாங்க, இந்த உலகத்துல நம்ம இந்த எஸ்ராவை போல என்ன சொன்னோம், எஸ்ராவை போல நம்ம வந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். மற்றவங்களுக்கு நாம வந்து போதிப்பதற்காக பைபிள் கொடுக்கல. ஆனா வேதத்தை படித்து என்ன, நம்ம கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு வேதம் கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன சொன்னாக்க வந்து, நம்ம மற்றவர்களுக்கு போதிப்பதை விட தேவன் தனக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனை ஒப்பு கொடுத்து நாம் யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை விசுவாசிகளும் அத்தனை போதகர்களும் என்ன, சபை நடத்தக்கூடிய போதகர்களும் இந்த எஸ்ராவை போல ஜெபிக்கிற நல்ல ஒரு விண்ணப்பம் செய்கிற வந்து ஊழியர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் ரொம்ப நீண்ட நேரம் வந்து காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக இருந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் யாவரும் இருப்போம். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். Holy Spirit, Lord, hallelujah. பரிசுத்தரே, எல்லாம் எழுந்து இந்த பாட்டு பாடுவோம். ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தர் பரிசுத்தரே, கர்த்தர் நல்லவரே, கர்த்தர் பரிசுத்தரே. கர்த்தர் பரிசுத்தரே, கர்த்தர் நல்லவரே, ஆபிரகாம் தேவன் பரிசுத்தர், ஈசாக்கின் தேவன் பரிசுத்தர், ஆபிரகாம் தேவன் பரிசுத்தர், ஈசாக்கின் தேவன் பரிசுத்தர். மோசேயின் தேவன் நம்மோடு இருக்க நமக்கு பயம் ஏது? மோசேயின் தேவன் நம்மோடு இருக்க நமக்கு பயம் ஏது? கர்த்தர் பரிசுத்தரே, கர்த்தர் பரிசுத்தரே, கர்த்தர் பரிசுத்தரே. ஓ கர்த்தர் நல்லவரே, கர்த்தர் பரிசுத்தரே. ஓ பகல் வேளைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவரே கர்த்தாவே, முற்றிலுமாய் கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்ந்து வெறுமையாக கர்த்தருடைய கிருபை இருப்பதாக.